Kalaimamani விருது பெறும் கலைஞர்களுக்கு தங்கப்பதக்கமும் விருது பட்டயமும் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாட்டில் தங்கத்தோட விலை என்னன்னு உங்களுக்கே தெரியும். ராக்கெட் வேகத்தில் ஒரு நாளைக்கு 2 முறை விலை ஏறிட்டு இருக்கு. இந்த விருது அறிவித்த அன்றைக்கு இருந்த தங்கத்தோட விலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விலையும் ஒப்பிட்டு பார்த்தாலே புரியும். ஆனா அவ்வளவு மதிப்புக்குரிய வகையில் அமைந்திருக்கிறது. தங்கத்தை விட கலைமாமணின்னு புகழ் சேர்க்கும் பட்டத்துக்கு தான் மதிப்பு அதிகம். ஏன்னா இது தமிழ்நாடு தர்ற பட்டம். சிம்போனி சிகரம் தொட்டு இருக்கக்கூடிய தமிழர் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு திராவிட மாடல் அரசு எடுத்த மாபெரும் பாராட்டு விழா. உலகில் எந்த கலைஞருக்கும் எந்த அரசாங்கமும் இப்படி ஒரு பாராட்டு விழாவை நடத்தினதில்லைன்னு இசைஞானி அவர்களை குறிப்பிட்டார். என் மேல ஏன் இவ்வளவு பாசம்னு என்னால புரிஞ்சிக்க முடியலன்னு சொன்னார். இசைஞானி மேல இருப்பது நமக்கு இருப்பது என்ன என்று கேட்டால் கலை பாசம், தமிழ் பாசம், தமிழர் என்கிற பாசம். அதனால் தான் அந்த விழாவை எடுத்தோம். இன்று உங்களுக்கும் அதே பாசத்தின் அடிப்படையில் தான் இந்த விருதுகளை வழங்குகிறோம். 3 தமிழையும் வளர்த்த இயக்கம்தான் திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் மேடை தமிழை வளப்படுத்தியது, நாடகத்தமிழை வளர்த்து சமூகத்தை பண்படுத்தியது, இசைத்தமிழையும் வளர்த்தது, அது தமிழிசையாக இருக்கணும்னு வலியுறுத்தியது. திராவிட இயக்கத்தின் வளர்ச்சியோடு இந்த கலைகளும் வளர்ந்துச்சுன்னு சொல்லப்படுவதுதான் அது வரலாறு.